சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் புத்தம் புதிய டிசைன்களுடன் கண்கவர் தங்க நகைகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. உங்கள் அழகை மேலும் மெருகூட்ட மெய்சிலிருக்கும் விலைக்கழிவுகளோடு நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழைய நகைகளை திருத்திக் கொள்ளவும் நாடுங்கள் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. இப்போதே அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று பூஜ்ஜியம் எண்பத்தி ஒன்று.
சுவிஸுக்கு புதுசா வந்தாலும் எங்கட வீட்ல மட்டும் இல்ல, மனசுலயும் இடம் பிடிச்சிட்டு.
அம்மா, நீங்க யாரு சொல்றீங்கன்னு எனக்கு விளங்கி போச்சு. நம்ம புது பிராண்டான நீரா பாஸ்மதி ரைஸ் தானே?
சுவிஸ் தமிழர்கள் வீட்டில் இனி புதிய வாசம், புதிய சுவை, Neera basmati rice.
Neera Basmati Rice.
Hi, welcome to Swiss Tamil T V. அன்பான சொந்தங்கள் மற்றும் ஒரு குற்றமும் பின்னணியும் எபிசோட் மூலமாக சந்திக்கிறோம். இன்றைய நாளையும் வந்து சுவிட்சர்லாந்து ரயில்களில் இடம்பெறக்கூடிய அருவருக்கத்தக்க செயற்பாடு, சிறுவர் துஷ்பிரயோகம் சம்பந்தமாக மற்றும் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது சம்பந்தமாக விரிவாக பார்க்கலாம். சுவிட்சர்லாந்தினுடைய பிஸியான ரயில்களை எடுத்துக்கிட்டா பயணிகள் வந்து அமைதியாக அமர்ந்திருப்பாங்க. அந்த இடத்துல ஒரு கொடூரமான குற்றவாளி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் தன்னுடைய இரைய தொடர்ச்சியாகவே தேடிக்கிட்டு இருக்காரு. அந்த குற்றவாளி வேறு யாரும் கிடையாது, அறுபத்து மூன்றே வயதான இலங்கை வம்சாவளி ஆடவர் கூட. ஆமாங்க, கடந்த ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையிலையும் சுவிட்சர்லாந்து கூட்டரசு ரயில்வே அப்படின்னு சொல்லக்கூடிய எஸ்பிபி இல்லைன்னா எஃப் எஃப் எஸ் ரயில்கள்ல பயணிக்கக்கூடிய சின்ன சிறார்கள், அதுவும் பதினான்குல இருந்து பதினேழு வயதான சிறுவர்களை இலக்கு வச்சுதான் இவர் பாலியல் துஷ்பிரயோகத்தில் ஈடுபட்டார் அப்படின்னு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு குற்றவாளியாகவும் அறிவிக்கப்பட்டிருக்காரு. பொது இடத்துல இவர் யாருக்குமே சந்தேகம் வராத வகையில தான் செயற்படுவார். அதுக்கு தந்திரமான ஒரு முறையையும் வச்சிருக்காரு. இவர் பாலியல் அத்துமீறல்ல ஈடுபடும் போது தன்னுடைய ஆடைக்கு மேலாக போட்டிருக்கக்கூடிய ஜாக்கெட்டை திறமையா பயன்படுத்துவார். அதாவது சிறுவர்களோட கால் இல்லைன்னா வயிற்று பகுதி அந்த ஜாக்கெட் மூலமா மறைச்சிட்டு அவங்களுடைய பாலியல் உறுப்பை தொட்டு துஷ்பிரயோகம் செய்யறதான் இவர் வழக்கமா செஞ்ச விஷயம். இவர் தனிநபர் கிடையாது, ஒரு குடும்பஸ்தர். ஏற்கனவே இது போன்ற பல குற்றங்களுக்காக குற்றவாளியா தண்டனை பெற்றவர். குழந்தைகளத்தோட இளையோரோட பணியாற்ற இவருக்கு தடை ஏற்கனவே விதிக்கப்பட்டிருந்தாலும் அவர் தொடர்ந்து அதே முறையில குற்றங்களை செஞ்சுக்கிட்டே இருக்காரு. விசாரணை காவல்ல இருந்து விடுவிக்கப்பட்டாலும் சோதனை காலத்துல கூட மீண்டும் மீண்டும் சிறுவர்களை துஷ்பிரயோகம் பண்றதான் இவருடைய வேலையாகவே மாறி இருக்கு அப்படின்னு குற்றச்சாட்டு மீண்டும் உறுதியாகிருக்கு. கடந்த ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சு ஜனவரி இருபத்தி ஓராம் தேதி சூரிச் மாவட்ட நீதிமன்றத்தில் இவர் ஆஜர்படுத்தப்படுறாரு. இவர் மீது மூன்று குற்றச்சாட்டுகள் பாரிய குற்றச்சாட்டுகளா முன்வைக்கப்படுது. அதாவது மீண்டும் மீண்டும் பாலியல் கட்டாயப்படுத்தல், பாலியல் செயற்பாடுகளுக்கு தூண்டுறது, அத்தோட பாலியல் தொல்லை கொடுக்கிறது. இப்படி மூன்று குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு அவர் குற்றவாளியாக நிரூபிக்கப்படுறாரு. முப்பத்தி எட்டு மாதங்கள் சிறை தண்டனை விதிக்கப்படுது. ஆனா இந்த தண்டனையை வந்து நிலையான உளவியல் சிகிச்சைக்கு பதிலாக இடைநிறுத்தது நீதிமன்றம். இவருக்கு குழந்தைகளோட இளையோரோட எந்த தொடர்பும் கொள்ள தடையும் விதிக்குது. அத்தோட சுவிட்சர்லாந்துல இருந்தும் ஷெங்கன் பிரதேசங்கள்ல இருந்த ஐந்து ஆண்டுகளுக்கு இவர் நாடு கடத்தப்படுறாருன்னு சூரிச் மாவட்ட நீதிமன்றம் அதிரடியா உத்தரவிடுது. இருந்தாலும் இந்த தீர்ப்பெல்லாம் நான் குற்றவாளியே இல்லை என்ற மாதிரி குற்றவாளி என்ன பண்றாரு, மேன்முறையீடு செய்யறாரு. அந்த மேன்முறையீட்டை வந்து சூரிச் மேன்முறையீட்டு நீதிமன்றம் விசாரிக்குது. சமீபத்தில் நடந்த விசாரணையில இவர் மேன்முறையீடு நிராகரிக்கப்பட்டுச்சா இல்லையா என்றது குறித்து இன்னும் முழுமையான விவரம் இல்லை. இந்த சம்பவத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா குறிப்பா இலங்கை தமிழ் சமூகத்தினருக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு, கவலையையும் ஏற்படுத்தி இருக்கு. அதாவது ஒரு சிலர் வந்து இப்படி செய்யறதால முழு சமூகமும் களங்கப்படுத்தப்படுது அப்படின்னு விமர்சிக்கிறாங்க. அதே நேரத்துல இது குழந்தைகள் பாதுகாப்பு குறித்து மேலும் கேள்விகளை ஏற்படுத்துது, விழிப்புணர்வை ஏற்படுத்துது அப்படின்னு அஞ்சுறாங்க. அண்மையில கூட துர்கோ மாநிலத்திலேயும் இப்படியான சம்பவம். சமையல் வேலை தேடி போன பதினான்கு வயது சின்ன சிறிய பெண்ணை ஒரு தமிழர் பாலியல் சீண்டல் செஞ்சார் அப்படின்றத எங்களுடைய எபிசோட்ல தந்திருந்தோம். அந்த வழக்கு தொடர்பான முழுமையான விவரத்தையும் குற்றமும் பின்னணியும் எபிசோட்ல நீங்க பார்க்கலாம். பார்க்காதவங்க எங்களுடைய சேனலை பார்த்துக் கொள்ளுங்க, கமெண்ட்லையும் லிங்க் கொடுத்திருக்கிறோம். இப்போ விஷயத்துக்கு வாரம். சுவிட்சர்லாந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உலக அளவில் ஒரு விஷயத்துக்கு முன்மாதிரியான நாடு, அதாவது குழந்தைகள் பாதுகாப்புக்கு அப்படின்னு நம்பப்படுது. இங்க வந்து குழந்தைகளத்தோட பெரியவர்கள் பாதுகாப்பு அதிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய கே இ எஸ் பி என்ற சிறப்பு அமைப்பு செயற்படுதுங்க. குழந்தைகளுடைய நலன்ல அதிக ஆர்வம் செலுத்துவாங்க. அதாவது பெற்றோருக்கு ஆலோசனை வழங்குறதுல இருந்து குழந்தைகளை தற்காலிகமாக பாதுகாப்பான இடத்துல வைக்கிறது போன்ற நடவடிக்கைகளை எடுப்பாங்க. சுவிஸ் கிரிமினல் கோட் படி பதினாறு வயதுக்கு கீழே இருக்கிற குழந்தைகளோட பாலியல் உறவுல ஈடுபட்டால் அது கடும் குற்றம். அதாவது ஐந்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை நீடிக்கப்படலாம். அத்தோட பாலியல் கட்டாயம் இல்லைன்னா துஷ்பிரயோகத்துக்கு பத்தாண்டுகள் வரையும் தண்டனை விதிக்கப்படும். அத்தோட மீண்டும் மீண்டும் இந்த குற்றங்களை செய்யறவங்களுக்கு குற்றவாளியாக அறிவிக்கப்படுவாங்க. அத்தோட குழந்தைகளோட தொடர்புடைய வேலைக்கும் வாழ்நாள் தடையையும் எதிர்கொள்வாங்க. இப்படி பாலியல் சீண்டல் கொடுக்கிற குற்றவாளிகளால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு வந்து மருத்துவ உளவியலத்தோட சட்ட உதவி வழங்கக்கூடிய சிறப்பு மையங்களும் சுவிட்சர்லாந்தில் இருக்குதுங்க. உடல் இல்லைன்னா மன ரீதியான வன்முறை கூட பெற்றோருக்கு எதிராக தான் தடை செய்யப்படுது. இலங்கையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா குழந்தை துஷ்பிரயோகங்கள் வந்து அவ்வப்போது நடக்குது இல்லையா? ஆனா வெளிநாட்டிலையும் இப்படி செய்யலாம், நம்ம காம விளையாட்டை காட்டலாம் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்க வாழ்நாளை நீங்களே இழக்கலாம் அப்படின்றத கருத்தில் கொள்ளுங்க. வெளிநாடுகளில் வசிக்கக்கூடிய நம்ம சமூகத்தினரும் என்ன பண்ணணும்னா அந்த நாட்டினுடைய சட்ட திட்டங்களை மதிச்சு நடக்க வேண்டிய கடப்பாடு இருக்கு. பொது இடங்கள்ல குறிப்பா எடுத்துக்கிட்டா ரயில்கள், பேருந்துகள்ல குழந்தைகளை தனியா விடுறத அனுமதிக்காதீங்க. ஏதேனும் சந்தேகம் இருந்துச்சுன்னா உடனடியா போலீசார் அத்தோட கே இ எஸ் பியையும் நீங்க அணுகி புகாரை கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு நல்ல தொடுதல் இல்லைன்னா கெட்ட தொடுதல் பற்றி சின்ன வயசுல இருந்தே சொல்லிக் கொடுக்கிறது கட்டாயமாயிருக்கு. இது போன்ற குற்றம் நடக்காம தடுக்கிறதுக்கு நாம தான் விழிப்புணர்வோட இருக்க வேண்டியிருக்கு. இந்த குற்ற கதை வந்து ஒரு எச்சரிக்கையாக உங்களுக்கு இருக்கட்டும். குழந்தைகளோட பாதுகாப்பு எல்லோரோட தலையாய கடமை இல்லையா? சுவிஸ் தமிழர்களே, நம்ம சமூகத்தை உயர்த்தி பிடிக்க வேண்டியது நம்மளுடைய கடப்பாடத்தோட களங்கப்படுத்தாம இருக்கிறதும் நம்மளுடைய தலையாய பொறுப்பாகவே இருக்கு. இன்னைக்கு பல தமிழர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குழந்தைகளை தனியா வீட்டை விட்டுட்டு இல்லைன்னா வேறு ஒருவரோட வீட்டுல விட்டுட்டு இரவு பகல் பாராம உழைப்பு உழைப்பு அப்படின்னு ஓடி திரிகிறோம். கணவன் மனைவி இப்படி ரெண்டு பேருமே இரவு பகல் பாராம பணம் தான் நம்ம குறிக்கோள் அப்படின்னு ஓடுறோம். பணம் என்றது வாழ்வில இன்றியமையாத ஒரு விஷயம் தான். ஆனா அதை விட மிகப்பெரிய செல்வம் எதுன்னு தெரியுமா? நம்ம குழந்தைகள் தான். அவங்கள சரியா வளர்க்கிறது என்றது ஒரு பொறுப்பு இல்லைங்க, அது ஒரு கலை. அந்த கலையை வந்து நம்மள சில தமிழர்கள் வந்து இன்னைக்கும் சரிவர செய்கிறது இல்லை என்றது மிகப்பெரிய குறைபாடு. அதுதான் உண்மையும் கூட. தனியே இருக்கக்கூடிய குழந்தைக்கு துணையாக அந்த பெற்றோர் கொடுக்கிற ஆறுதல் என்னன்னு தெரியுமா? செல்போன். அது எந்த அளவுக்கு பெரிய ஆபத்து என்றது அவங்க உணர்றதே கிடையாது. குழந்தை எதை பார்க்குது எதை பயிலுதுன்றதை கூட நம்ம அவதானிக்கிறது கிடையாது. குழந்தைகளோட மனம் விட்டு பேசுறதுக்கு கூட நமக்கு நேரம் இல்லைல்ல. இப்படி ஆயிரம் பிரச்சனையை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இதனால பாலியல் சீண்டல் ஏற்பட்டாலும் கூட குழந்தைகள் அது சரியா தவறா அப்படின்னு தெரியாம கூட பெற்றோர்களோட பகிராமலே போயிருவாங்க. இதனால அன்பார்ந்த சுவிட்சர்லாந்து வாழ் தமிழர்களை நீங்க என்ன பண்ணணும்? இப்படியான செய்தி மூலமா நாம படிக்க வேண்டியது பலது இருக்கு. குழந்தைகளுக்கு விளையாட்டு பொருட்கள் வாங்கி கொடுக்கறத விட நீங்களே அவங்களுக்கு விளையாட்டு பொருளாக மாறி பாருங்க. அவங்களுடைய உண்மையான புன்னகையை ரசிக்கக்கூடியதாகவும் இருக்கும். அவங்களுடைய வாழ்க்கைக்கு மிக முக்கியமானதொரு நபராக நாம மாறக்கூடியதாகவும் இருக்கும். மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.